சிவ வணக்கம். நான் உங்கள் சிவ சித்தரம்மா பேசுகிறேன். ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் உங்கள் கூட நான் பேச வந்திருக்கேன். சித்தர்களின் பரிபாஷைகள். இந்த சித்தர்கள் பேசுகிறது என்னன்னே வந்து புரியாது. ஏன்னா அவங்க பேசுகிறத ஃபஸ்ட்டு வந்து ஒரு மொழியில் வந்து பேசுவாங்க, பிறகு அதுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுவாங்க. பெரிய அளவில் பாலிட்டிக்ஸ் வராமல், கமர்ஷியல் இஷ்யூஸ் எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சித்தர்கள் எல்லாம் அந்த நாள்லேயே பாருங்கள் முன்ஜாக்கிரதையாக சில பரிபாஷைகளை பயன்படுத்தி வந்திருக்காங்க. அந்த மாதிரி தான் இப்போது அடியேன் உங்ககிட்ட சில விஷயங்களை பரிபாஷைகள் மூலமாக வெளியிட வந்திருக்கேன். அதாவது நான் தமிழில் தான் பேசுகிறேன், ஆனால் இதனுள் இருக்கக்கூடிய பரிபாஷைகள் இதை கேட்குறவங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு சில லாங்குவேஜ் வந்து இருக்குது, சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கிற ஒரு சில லாங்குவேஜ் இருக்குது. அதில் வந்து கிமுவில் வந்து இந்த பாஷையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ வாழ்ந்த சித்தர்கள் எல்லாமே வந்து இந்த பரிபாஷைகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒருத்தர் ஒரு சித்தர்கிட்ட போய் எனக்கு சில கேள்விகள் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட இப்போ கேட்க வந்திருக்கேன், எனக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. என்ன கேள்வி அப்படின்னும் பொழுது, இந்த கலியுகமானது எப்படி இருக்கும், அதை பற்றி எனக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சித்தர்கிட்ட இந்த சாதகர் போய் கேட்குறாரு. அதுக்கு சித்தர் வந்து ஒரு பதில் சொல்கிறார். அது பரிபாஷையில் சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, ஈனை பொழுது பெய்னறிய கைனரியங்கள் நைநட பெய்னரும் ஐனப்போது கனி யுனகம் ஐனபி லியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது சில காலங்கள், அதாவது இந்த கலியுகம் வரும்பொழுது சில காரியங்கள் நடக்கும், அப்போது இந்த கலியுகமானது அழியும் அப்படின்னு சொல்லி இந்த லாங்குவேஜில் சொல்கிறாரு. இது புரியலை அவருக்கு. எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இது என்ன சொல்லியிருக்கீங்க, எனக்கு வந்து புரியலை அப்படின்னு சொல்லும்போது சித்தர் வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்லி அவருக்கு அதை புரிய வைக்கிறார். அந்த கதையை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இந்த நாரதர் பற்றி உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த நாரதர் என்ன பண்ணுறாரு, மும்மூர்த்திகள் கிட்ட போய் பேசுகிறார். இந்த மாதிரி இந்த கலியுகமானது என்ன எவ்வளோ மோசமாக இருக்குது, மக்கள் எல்லாம் என்ன இப்படி இருக்காங்க, கொஞ்சம் கூட தர்மங்களே இல்லையே, தர்மம்னா என்னன்னே இவங்களுக்கு மறந்து போச்சே, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் சந்திரன் தான். இந்த சந்திரன் தான் மனோகாரகன், மக்களின் மனதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறவன், மோகபோகங்களுக்கெல்லாம் காரணமானவன், இவனால தான் இந்த பேராசையினால் மக்கள் எல்லாம் அப்படி பண்ணுறாங்க. இந்த சந்திரனை இந்த பஞ்சபூதத்திலிருந்து பதவியிலிருந்து நீக்கிட்டோம்னா இந்த உலகம் வந்து உருப்படும்னு சொல்கிறாரு. சிவபெருமானும் மும்மூர்த்திகள் எல்லாரும் வந்து அமைதியாக இருக்காங்க. அப்போ இன்னொருத்தர் சித்தர் என்ன பண்ணுறாரு, நாரதர்கிட்ட நீ போ, சந்திரனை வந்து விலகிக்க சொல்லி சொன்னதாக சொல்லிடுன்னு சொல்லி இவரே அறிவிப்பும் வந்து கொடுத்துட்றாரு. இந்த தெய்வங்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசலை. ஏன்னா அவங்களுக்கு கீழே அசிஸ்டண்ட் வச்சுருக்காங்க, அசிஸ்டண்ட் பேசட்டும்னு பேசாமல் இருக்காங்க. அப்போ நாரதர் என்ன பண்ணுறாரு, நேராக சந்திரன்கிட்ட போய் பஞ்சபூதத்திலேருந்து உன்னை விலகிக்க சொல்லிட்டாங்க, பதவி உனக்கு வந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டு இருக்குது, நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால் சந்திரன் என்ன பண்ணுறாரு, பூமியை விட்டு விலகி போய்கிட்டு இருக்கார். சமீபத்தில் நாசா வெளியிட்ட அறிக்கையை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சந்திரன் வந்து பூமியை விட்டு விலகி போய்கிட்டு இருக்கார். இப்படி சந்திரன் விலகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, மக்களின் மனநிலையானது கடுமையான அளவில் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் தான் நீரை வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறவர். எவ்வளவு மழை பெஞ்சாலும் கடலுக்குள்ளே போய் சேர்றது, அந்த கடலை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் சந்திரன் வந்து வச்சிருப்பார். நீர் இல்லாத பொழுது மண் வந்து எப்படி உருண்டை, நீங்கள் ஒரு உருண்டை பிடிக்கணும்னா தண்ணி தெளித்து உருண்டை பிடிச்சாதான் அந்த மண் வந்து உருண்டையாக கிரிப்பாக நிற்கும். நீர் இல்லைன்னா மண் வந்து என்ன ஆகும்னா பொல பொலன்னு அப்படியே உதிர்ந்து விழுந்துடும். அந்த மாதிரி நிறைய நிலச்சரிவுகள், மண் சார்ந்த விஷயங்கள், அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அதிக அளவில் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் நாம் பூமியின் மேல்புறத்தில் இருக்கிறோம். முக்கால் பங்கு நம்மளை சுற்றி கடல் தான் இருக்குது. இந்த கட்டுப்பாடு, அதாவது கடல் நீரை கட்டுப்படுத்தக்கூடிய சந்திரன் நம்மை விட்டு விலகும் பொழுது கடலானது பொங்கி மேலெழும்பி நீரினால் முழுகுவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. மரணம் எல்லாருக்குமே ஒரு நாள் ஏற்படும். ஆனால் இந்த மரணமானது எந்த வழியில் எப்படி ஏற்படுதுங்கிறத தான் நாம் வந்து கவனிக்கணும். அது மட்டும் இல்லாமல் மன சஞ்சலமும் மன கட்டுப்பாடும் இல்லாமல் துணிஞ்சு சில பாதக செயல்களை செய்கிறதுக்கும் தர்ம நெறிகளை எல்லாம் விட்டு மக்கள் விலகி போகிறதுக்கும் நிறைய இந்த காரகத்துவமான மனோகாரகன் வந்து விலகிறதுனால இந்த மாதிரியான அதர்மங்கள் எல்லாம் நிறைய வந்து நடக்கும்.
இந்த கலியுகத்தின் நடக்கக்கூடிய விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிற சாதகர்கிட்ட இந்த சித்தர் வந்து விளக்கி சொல்கிறார். சரி, இதை தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு இந்த சித்தர் மறுபடி ஒரு பரிபாஷையில் பதில் சொல்கிறார். மக்கள் தைனர் மைனர்களை கைநடை பெய்னிடித்தால் சீனில விதை மீனுஞ்சும் அப்படின்னு சித்தர் சொல்கிறார். இதுக்கு அவர் அர்த்தம் கேட்குறார். அப்போது சித்தர் அவருக்கு அர்த்தம் சொல்கிறார். மனிதர்கள் தர்மங்களை கடைப்பிடிச்சு வாழ்ந்தாங்கன்னா சில விதைகள் வந்து மிஞ்சும் அப்படின்னு. அதாவது யார் ஒருவர் இந்த கலியுகத்தில் தர்ம நெறிமுறைகளை கடைபிடித்து வாழ்கிறார்களோ அவர்களை எல்லாம் கொண்டு, அவர்களை எல்லாம் விதைகளாக கொண்டு மீண்டும் சத்திய யுகத்தை உற்பத்தி செய்வார் இறைவன் அப்படின்னு சொல்கிறார். தர்மம் எதுன்னு தெரியலையா? தர்ம பாதை எதுன்னு புரியலையா? தர்மங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது? தர்மங்களை வந்து இந்த கலியுகத்தில் எப்படி கடைப்பிடிக்கிறது? இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மறந்து போனவர்கள் மீண்டும் பகவத்கீதையை எடுத்து படிக்கலாம். படிக்க முடியாதவர்கள், அதற்கு விளக்கம் தெரியாதவர்கள் சிவசித்தர் பீடத்தில் சேர்ந்து கீதையின் உபதேசத்தையும் வே நான்கு வேதங்களையும் வேதங்கள் சொல்லி இருக்கிற விஷயங்களையும் அதன்படி வாழக்கூடிய வாழ்க்கையையும் மேலும் நிறைய மனித குலத்திற்கு பயன்படக்கூடிய மனித வாழ்க்கைக்கு அர்த்தத்தை உருவாக்கக்கூடிய இந்த உலகம் புதுப்பிக்கப்பட நீங்கள் வித விதைகளாக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் யாராக இருந்தாலும் அடியேனை தொடர்பு கொண்டு சிவசித்தர் பீடத்தில் உறுப்பினராக சேர்ந்து கொண்டு இந்த பாடங்களை எல்லாம் நீங்கள் குருகுல கல்வியாக எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கெல்லாம் எந்தவித கட்டணமும் வந்து கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் அது புரிஞ்சுக்கணும். ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் நான் வந்து கட்டணம் வந்து வாங்குவேன். மற்றபடி எதுக்குமே வந்து கட்டணம் வந்து வாங்க மாட்டேன். தீட்சை கொடுக்கறதுக்கு கூட நீங்கள் தீட்சைக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுத்தா போதும், உங்களுக்கு வந்து தீட்சை கொடுத்து அதுக்கான வழிமுறைகளை சொல்லி கொடுப்பேன். காணிக்கையாக நீங்கள் விருப்பப்பட்டதை வந்து கொடுத்தால் ஏற்றுப்பேன். அதுவுமே நான் ஆலய திருப்பணிக்கு தான் பயன்படுத்துவேனே தவிர என்னுடைய சொந்த தேவைக்கு இல்லை. ஆலயம் ஒன்று எழுப்பி அதன் மூலம் மக்கள் தொண்டு செய்வதே என்னுடைய லட்சியமாகும். ஆலயம் எழுப்புவதற்கான பணிகள் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுனால நான் இப்போவே நான் நினச்ச காரியங்களை செய்கிறதுக்கான முயற்சியில் இறங்கிட்டேன். அவ்வளவுதான் வந்து விஷயம். கட்டணத்திற்காகவோ பணத்திற்காகவோ ஒரு வியாபாரமாகவோ இது நிச்சயமாக இல்லை. மக்களை வந்து வழிநடத்துவதற்கும் தர்ம போதனைகளை எடுத்துரைப்பதற்கும் மீண்டும் வரக்கூடிய யுகங்களுக்கு நீங்கள் விதைகளாக ஆவதற்கும் ஆத்ம ஞானத்தை உங்களுக்கு வழங்குவதற்காகவே அடியேன் வந்து என்னுடைய இந்த சேனலில் வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஞானம் பெற நினைப்பவர்கள், ஆன்மீக போதனைகளை கேட்பதற்கும் தர்ம நெறிகளில் வாழ நினைப்பவர்களும் தயக்கமின்றி அடியேனை தொடர்பு கொள்ளலாம். படித்தவர்கள், படிக்காதவர்கள், பாமரர்கள் யாராக இருந்தாலும் எப்பொழுதும் நான் வரவேற்க காத்து கொண்டிருக்கிறேன். சரி, இப்பொழுது சிறு ஒரு எச்சரிக்கையான ஒரு விஷயங்களை சொல்லி இந்த பதிவை நான் இப்போ நிறைவு செய்கிறேன். வழக்கமாக வருடா வருடம் பெரும் மழையும் வெள்ளமும் புயல் காற்றும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த வகையில் இப்போது நமக்கு ஆவணி மாதம் தொடங்கிருச்சு. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மாத காலங்களில் கடுமையான மழை மற்றும் புயல், வெள்ளம் இதெல்லாம் வந்து இருக்கும். யார் யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கீங்களோ அத்தனை பேரும் இந்த மழையால் துன்பத்தை நீங்கள் தவிர்த்துக்கலாம். முன்னெச்சரிக்கையாக வேறு இடங்களுக்கு, பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று வசித்து இயற்கையால் ஏற்படக்கூடிய அந்த இயற்கையின் பேரழிவிலிருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ளுங்கள்.
உங்களுக்கு நிறைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்குது, நிறைய அறிவு இருக்குது, நிறைய திறமைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அப்படி இருக்கிறப்போ தொடர்ந்து மழை பெய்யுது, தொடர்ந்து ஒரு வெள்ளம் வருது, ஒரு புயல் வருதுன்னா நிச்சயமாக பவர் கட் வந்து ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையிலிருந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி வேறு ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு சென்று வசிக்கணும் அப்படின்றது ஏன் தோண மாட்டேங்குது? அதாவது வருமுன் காப்பவன் அறிவாளி, வந்த பின் அழுபவன் ஏமாளின்னு ஔவை பிராட்டி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி உண்மையிலேயே நல்ல ஞானம் இருக்குது, புத்தி இருக்குது, எல்லாம் இருக்குன்னா எந்த ஒரு விஷயமும் வரும்பொழுதே காப்பாற்றிக்கிறது ரொம்ப சிறப்பு இல்லையா? வந்த பிறகு அதுக்கப்புறம் அதை நிறைய நாம் பேசுகிறதுனால, பண்ணுறதுனால, அழுவுறதுனால என்ன பெரிய சாதனை செஞ்சுட்டதா அர்த்தம்? இதை பற்றி நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நானும் என்னுடைய பரிபாஷையில் இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மேலும் சில நல்ல தகவலோட அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சிவாய நம. வணக்கம்.